புதிய நிறுவனங்கள் அவங்கள ஊக்கப்படுத்த வகையில் கொஞ்சம் இடையில ஆகிடுச்சு முன்னாடி வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிருந்தேன் இன்னைக்கு சிறப்பான நாள் திருச்செந்தூர்ல திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேகம் ஜெய ஜெய நடந்துட்டு இருக்கு அந்த நாள் இன்னைக்கு அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க அதனால இது சிறப்பாக இந்த படத்துக்கு ம் சொல்லுங்க ஆர பிக்சர் ஆரார் பிக்சர்ஸ் மதுரையில் இப்போ நிறைய பேர் படம் பண்ணுறாங்க அந்த வகையில் பாராட்டலாம் நிறைய பேர் மதுரை பேசலாம் நடிகர்கள் இருக்கனால அது ஒரு ஊக்குவிக்கும் வகையில் சினிமா இங்கே நகர்ந்துக்கிட்டு இருக்குது கோடம்பாக்கத்திலேருந்து அதிகமாக மதவியை கொண்டு வந்துருவாங்க அங்கப்போ இன்னைக்கு சிறப்பான நாள் இது நடத்துறதுனால உங்களையெல்லாம் சந்தித்ததில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏய் வா நடிகா வா வா ஆமாம் ൂർ കടലോരത്തിൽ നാളം തേടി തേടി വരുവോർ കെല്ലാം ദിനമും കൂടും ദൈവാംശം തൃച്ചെന്തൂർ കടലോരത്തിൽ ചേന്തിൽ നാളൻ നരസാംഗം തേടി തേടി വരുവോർ കെല്ലാം ദിനമും കൂടും ദൈവാംശം அசுரரைவென்ற இடம் இது தேவரை காத்த இடம் அசுரரைவென்ற இடம் இது தேவரி காத்த இடம் அற்புதமான லொக்கேஷன் பாருங்க திருச்சி ஒரு மலை மாதிரியே இருக்கு பாருங்க சரிப்பா அது என்னப்பா ரெண்டு மலை மாதிரி இருக்குதுப்பா என்ன அடுத்து யார் ஆட்சி அமைக்கிறாங்க அதை காட்டுதா என்னால இது பயங்கரமா இருக்குங்க எங்க திருமணம் அங்க மலைகள் அற்புதமான அற்புதமான லொகேஷன் யாராச்சும் சந்தோஷம் அங்க பாருங்களேன் எப்படி இருக்குறது உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு எல்லாம் தோணுது எல்லாம் தோணுது இல்ல அதெல்லாம் இப்போ சொல்றதுக்கு இல்ல மக்கள் யாரும் அறியுமா யாருக்கு ஓட்டு போறாங்களோ அவங்கதான் ஜெயிப்பாங்க கண்டிப்பா ஒரு புரட்சியும் போராட்டமும் ஒரு பயங்கரமான சண்டையும் இருக்கு ஆமா

அதற்கான தேவை இருக்குது ஆமா விஜய் என்ன பண்ண அது அவரவர் விருப்பம்தான் நம்ம வந்துட்டா தம்பி விருப்பம் மகாபாரத கதை தான் அதனால ஆதரவா அதெல்லாம் இப்ப ஒன்னும் சொல்ல முடியாது இப்போதைக்கு நான் இந்த அறியாமையில் நடிக்க வந்திருக்கிறேன் ஐயா நான் ஒரு அறியாதவன் ஐயா நடிப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும் ஐயா ஆமா இல்ல நான் கேள்விப்பட்டதில்லை என் பையன மாட்டேன்னா நாலு சாத்து சாத்தினே நான் தான் பிடிச்சே கொடுத்தேன் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்கோன் நம்பர் இருந்துச்சு அவ கேட்டுட்டு அப்புறம் அவனையும் போட்டு விட்டுட்டாங்க அது அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்ப குழந்தைகள் மத்தியில ரொம்ப அதிகமாயிடுச்சு அதனால புழங்கப்படக்கூடாது சினிமான்னு இல்லை ஏன் புழங்குது இப்போ கலாச்சாரம் ஆச்சுன்னா பிடிக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி சிக்டா இருந்தா எப்படி விற்பான் தூக்கி உள்ள வெயில் போடு இது பண்ணு அது புழக்கங்கள் அதிகமா இருக்கு தான் இவ்வளவு நடக்குது அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை அந்த ஸ்ரீகாந்த் இதெல்லாம் நல்ல நடிகன் பெரிய ஹீரோ படங்களை அவங்க சில பேரையே வச்சு நடிக்க வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க நல்ல அழகான நடிகர்கள் எல்லாம் நல்ல நடிகர்களுக்கெல்லாம் வாய்ப்பில்லை அதனால் இந்த மாதிரி போகிறாங்களோ என்னவோ தெரியல அது இப்படி சுலபமாக கிடைக்கக்கூடாது கைகளில் அது வெளிநாடுகளெலாம் தூக்கி உடனே பட்டார் உள்ளே போட்டுருவாங்க ஏதோ அந்த தவறுகளுக்கு நம்ம குழந்தைகளை பசங்களை இளைஞர்களை ஆட்படுத்த உட்படுத்தக்கூடாது அது ராணுவ இதாக கண்ட்ரோல் பண்ணணும் ஆனால் காவல்துறை எல்லாமே அதில் விளையாட்டுத்தனமாக அது என்னமோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க பல பேர் அவர்களை மீறி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை எந்த மாதிரி இல்லை இல்லை அது பிடிபடுறதுனால நடக்குது புடிபடக்கூடாது இல்லை மார்க்கெட்டில் விற்கப்படக்கூடாது அடக்கணும் இல்லையா ஏற்கனவே உணவே நஞ்சாயிடுச்சு காய்கறிகள்லாம் ஊசி போட்டு வளர்க்குறான் ஆடு கோழி மாடை ஊசி போட்டு வளர்க்குறான் எல்லாமே நஞ்சாயிடுச்சு அதனால் நாளைய தலைமுறை ரொம்ப கேள்விக்குறி தான் நல்ல உணவுகள் இல்லை வெஜிடேரியன்லேருந்து இதுலேருந்து எல்லாமே கார்பரேட்டுக்காக தயாரிக்கப்படுது கொய்யாக்கா இவ்வளோ பெரிசல் செய்கிறான் பழம் இது அதாவது இயற்கை வளையன்னு பார்த்தா இவ்வளோ போசினிக்காய தண்ணி மார்க்கெட்டில் விற்கிறான் கிலோ இவ்வளோ ஒன்று அஞ்சு கிலோ ஒரு ஒரு பப்பாளிப்பழம் சென்னைக்கு வந்து இறங்குது அதை கொண்டு போய் வெட்டி சாப்பிட்டா ஒன்றுமே இல்லை சாப்பிட்ட மாதிரியே இல்லை தக்காளி பிளாஸ்டிக் வண்டியில் வந்து நூறுபாய்க்கு ஆறு கிலோ விற்கிறாங்க அள்ளி போட்டேன் ஒரு அஞ்சாறு பழம் வண்டியில் சிந்திடுச்சி அது ஒரு மாசமா இருக்குது இன்னமும் இருக்கு கிடவே இல்லை கிடவே இல்லை அது பிளாஸ்டிக் தக்காளி இப்போ பாருங்க எப்படி எல்லாமே கார்ப்பரேட் மையம் ஆயிடுச்சு அது ஒரு ஆள் வரணும் ஆச்சு மாறணும் அடித்து புளி போடணும் இப்போ துபாய் சிங்கப்பூர் மலேசியா அந்த திணி நாடுகள் அங்கே சாப்பிட்றதுக்குன்னே போகிறோம் ஏன் போகிறோம் அங்கே எல்லாம் ஜென்வனாக இருக்குது அடித்து கழட்டிடுவான் தூக்கி தொங்க விட்டுருவான் எல்லா பொருளும் இங்கே வண்டி வர்றது பாருங்க கடமுடா கடமடா நாடும் அங்கே வர்ற வண்டியெலாம் பயங்கரமாக தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லாட்டி தூக்கிடுவான் அந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் வரணும் ஆமாம் சின்ன இருபத்தி வயசு நீ எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ கூப்பிட்டு போகிறீங்க வாங்க வாங்க ரொம்ப தவறு இதெல்லாம் பார்த்துட்டுலாம் இருக்கக்கூடாது தடாலிலியா கூட்டு யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த லேடியா போலீஸா அடிச்சவங்க உத்தரவு போட்டவங்க போன் பண்ணவங்க எல்லாத்தையும் நடுவு ரோட்ல நிக்க வச்சு மக்களை கல்லால் அடிச்சு கொள்ளணும் ஒரே நாள் முடிச்சு மேட்ரு அடிச்சு கொள்றாங்க எஃப்ஐஆர் போடலாம் கொண்டு போய் உள்ளே வைக்கலாம் என்கொயரி பண்ணலாம் மறுபடி தான் பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது இல்லையா யார் அது ரொம்ப ரத்தம் கொதிக்குது இந்த மாதிரி கேள்வி கேட்குறது சிபிஐ பண்றது சிஐடி பண்றது இந்த விசாரணை வெள்ளை பூண்டு வெள்ளம் இதெல்லாம் ஒரு மயிலும் வேலைக்கு வரும் அடித்து தூக்கி எல்லாத்தையும் கொண்டாந்து அதே இடத்துல நிக்க வச்சு மக்களை களை க களரில் கொடுத்து அடித்து சாப்பிடுங்க சட்டத்தை மாற்றுங்க என்ன தப்பு இருக்குது தப்பு செஞ்சவங்க தண்டனை அப்போதான் அடுத்து பண்ண மாட்டாங்க ஜெயராஜ் ஜெயராஜு அவங்களுடைய அந்த சாத்தாங்களம் கேஸ் அப்போ நிறைய சினிமாக்கேஸ் வந்துட்டு அவங்களுடைய கடனை கொடுத்துருந்தாங்க இதே கூட அதே மாதிரி இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் அது எந்த சினிமாக்கஸுமே இல்ல இல்ல அதுல பாதிக்கப்பட்டவங்க அதுல தப்பு செஞ்சவங்கள தூக்கி உள்ள வச்சாங்களா உள்ள வச்சு அவனை ஜெயில போட்டு அவனை சாப்பிடுச்சாங்களா தூக்குத்தண்டை கொடுத்தாங்களா இந்த கொடுக்கலையில அதே மாதிரிதான் அந்த பதிமூணு பதினாலு பேர் இதில் சுட்டாங்களே ஷூட் பண்ணாங்களே காக்கா ஒரு ஸ்டெர்லைட்ல அதே சுட்டவங்க இன்னும் ஜாலியா ஸ்பெத்திக்கிட்டு அப்புறமா எங்க இருக்கானு யாருக்குமே தெரியல தெரியல இது தவறான அதான் முன்னுதாரணங்கள்

ஆமாம் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் வாழ்த்துக்கள் திருச்செந்தூர் நடந்து கொண்டிருக்கிற கும்பாபிஷேகம் போயிட்டீங்களா கவர் பண்ணிங்களா நான் பாடனதையும் போட்டுங்க நன்றி வணக்கம்